ஹப்சுன் நஃப்ஸ், மனசை கட்டுப்படுத்துறது, நஃப்ஸை கண்ட்ரோல் பண்றது. முடியுமா? பொறுமை இருந்தா பாவத்திலேருந்து விடுபடலாம், அப்படி கட்டுப்படுத்துவாரு. மூன்றாவது, எங்களுக்கு ஏற்படுற கஷ்டங்கள், எங்களுக்கு ஏற்படுற துன்பங்கள், இப்ப இந்த நேரத்துல பொறுமையா இருக்கிறது. இப்படி இருக்கிற நேரத்துல அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? எங்களை நேசிப்பான். ஒரு பெண்மணி வந்து ரசூல்லாட்ட சொன்னாங்க, அதாவது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மாணவர் அத்தா இருக்க அத்தா இப்னு அபி ரபாஹ் அவர்களுக்கு சொன்னாரு, அலா உரீக்க இம்ராத்த மின் அஹ்லில் ஜன்னா, உங்களுக்கு நான் சொர்க்கவாதியான ஒரு பெண்மணியை காட்டவான்னு கேட்டாரு. அப்ப அவங்க கேட்டா- அவங்க சொன்னாங்க, நீ காட்டுங்க அப்படின்ட்டு. அப்ப ஹாதிஹி அல் மராத்து சௌதா, அந்த இந்த அங்க இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிற பெண்மணின்னு சொன்னாங்க. சொல்லி போட்டு சொன்னாங்க, இந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு ஒரு வகையான வலிப்பு நோய் இருக்கிறது, நான் மயங்கி விழுந்தா என்னுடைய ஆடைகள் விலகி அவுரத் தெரியுதுன்னாங்க. அல்லாஹ் இடத்துல துவா செய்யுது இல்லாம போறதுக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் துவா கேட்டா இந்த நோய் இல்லாம போகும், நான் துவா கேட்டா இல்லாம போகும், நோ- நோ- இந்த நோய் இல்லாம போகும். ஆனா நீங்க இதுல பொறுமையா இருந்தீங்கண்டா, இது ஒரு கஷ்டம்தான், ஒரு நோய் பிரச்சனை தான், ஆனா இதுல நீங்க பொறுமையா இருந்தா இன் சபர்த்தி ஃபலக்கி அல் ஜன்னா, நீங்க பொறுமையா இருந்தா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். வைன் சியத்தி அது அல்லாஹ் லக், நீங்க விரும்பினா துவா கேட்கிறேன். அப்ப சொன்னாங்க, நான் பொறுமையா இருக்கிறேன், எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் தானே யார சொல்லலாம்? ஆ, நான் பொறுமையா இருக்கிறேன், எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் தானே? ரசூலா சொன்னாங்க, சொர்க்கம் கிடைக்கும். அப்ப நான் பொறுமையா இருக்கிறேன். ஆனா ஒரு விஷயம், நான் தெரியுது, வெளியே தெரியுது, என்னை மறைக்க வேண்டிய பகுதி, அது தெரியாமல் இருக்க துவா செய்யுங்க யார் ரசூலல்லான்னு சொல்ல நேரத்துல ரசூலா அதுக்காக துவா செஞ்சாங்க. அவ பாருங்க, அந்த பெண்மணிக்கு உள்ள பெரிய பிரச்சனை என்னண்டா, நான் மயங்கி விழுந்தாலும் என் அவுரத் தெரியக்கூடாது. இன்னைக்கு வேணுமென்றே அவுரத்தை காட்டிட்டு வெளியே போற பெண்களுக்கு மத்தியில நோய்வாயில நான் நோய்வாய்ப்பட்டு கீழே விழுந்தாலும் என்னுடைய மானம், என்னுடைய அவுரத் இது மறைக்கப்படணும் என்று இருந்த பெண்மணி எப்படி, என்ன நோய் பிரச்சனை இல்லை, அதை நான் தாங்கிக் கொள்றேன், ஆனா இந்த விஷயத்துல நான் யா இதுல எனக்கு நான் ஒரு காலம் இந்த என்னுடைய மானம் போற விஷயத்துல இந்த ஒரு விஷயத்துல என்னால சகிச்சு கொள்ள முடியாது, இதுக்கு பிரார்த்தனை செய்யுன்னு சொல்றாங்கன்ட்டு அவங்களோட ஈமான பாருங்க. நோய் பரவாயில்லை, அதை நான் பொறுமையா இருந்து கொள்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் பொறுமையாளர்கள் அல்லாஹ் நேசிக்கிறான். நாங்க பள்ளிக்குள்ள வாரது கஷ்டம், கொஞ்சம் நேரம் பொறுமையா இருக்கிறது கஷ்டம், நல்ல விஷயத்தை கேட்கறது கஷ்டம், இபாதத் செய்யறது கஷ்டம்.